தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிய சிறப்பான மாலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கு வாய்ப்பு இல்லைங்க. இனிமேல் மழை வராது. அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே இப்படி தாங்க. இனிமேல் மழைக்கு வாய்ப்பு இல்லைங்க. பிப்ரவரி மாதம் முழுவதுமே பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு நம்ம தமிழகத்தில் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மழைக்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது. அதாவது மழை வராது. ஸோ இதனால் உங்களுடைய அறுவடை பணிகளை நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து செய்யுங்க. மழை வந்து இடையூறுலாம் கொடுக்காது. இனிமேல் மிதமான மழை, கனமழை, மிக கனமழைலாம் வராது. ஸோ அதனால் அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யுங்க. டெல்டா மாவட்ட விவசாயிகள், தென் மாவட்ட விவசாயிகள், வட மாவட்டம், மேற்கு மாவட்டம் அனைத்து தமிழக விவசாயிகளும் உங்களுடைய அறுவடை பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஸோ அடுத்தபடியாக பனிப்பொழிவு கண்டிப்பாக அதிகரித்து காணப்படுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரிக்க போகுது. அதாவது இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான கடும் பனிப்பொழிவு ஏப்ரல் மாதம் முழுவதுமே காணப்படும். அடுத்த இரண்டு வாரங்களுக்கு கடும் பனிப்பொழிவு இரவு முழுவதும் காணப்படும். அதிகாலையில் மிக மிக தீவிரமான பனிப்பொழிவு உள் மாவட்டங்களில் காணப்படும். அதாவது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வட உள் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள், தமிழகம் முழுவதுமே இப்போ கடும் பனிப்பொழிவு நிலவும். ஸோ இதனால் இரவு நேரத்தில் எல்லாருமே தமிழக மக்கள், விவசாயிகள் கவனமாக இருங்க. ஏன்னா பனிப்பொழிவு கடுமையாக காணப்படும். வெப்பமும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உயர்ந்து காணப்படும் என்பதனால் எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஆனால் மழை மட்டும் இப்போதைக்கு வராதுங்க. மழைக்கு கண்டிப்பாக சான்ஸ் இல்லை. ஸோ அடுத்து மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் வானிலை கிளைமேட் எப்படி இருக்கும், மழைப்பொழிவு எப்படி இருக்கும், பனிப்பொழிவு எப்படி இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். தற்பொழுது எல்லாருமே கவனமாக கேளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள், அதாவது மார்ச், ஏப்ரல், மே, இந்த மூன்று மாதங்களில் வெப்பநிலை எந்த அளவிற்கு பதிவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்ற ஆண்டு நாற்பத்தாறு டிகிரியெல்லாம் தொட்டுச்சு. சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா வரலாற்றில் முதல் முறையாக அதிகமான வெயில் வந்து நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் பதிவானது. அதை விட அதிகமான வெயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தெற்கு ஆந்திரா, அதாவது நெல்லூருடைய மேற்கு பகுதி, தெற்கு ஆந்திரா உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் அதிகமான வெப்பநிலை இப்போ சென்ற ஆண்டு ப பதிவானது. இந்த ஆண்டு வெப்பநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு மாதிரியும் இது இந்த ஆண்டும் அதே மாதிரியான வெப்பநிலை ஏற்படலாம், பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. இல்லை அதை விட கூடுதலாக கூட ஆகலாம். ஆனால் குறைவதற்கு சான்ஸ் இல்லை.
சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதிகமான வெப்பத்திற்கே வாய்ப்பு இருக்குது. அதே போல் மழைப்பொழிவும் அதிகமான ஒரு மழைப்பொழிவாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் எல்லா இடங்களும் எல்லா மாவட்டங்களிலும் அதிகமான வெப்பம் பதிவாகுங்க. அதிகமான வெப்பம் பதிவாகும், அதிகமான மழைப்பொழிவும் இருக்குது. கவ கவலைப்படாதீங்க, வெயில் மட்டும் அடிச்சிட்டு இருக்காது. எந்த அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறதோ அந்த அளவிற்கு மழையும் பதிவாகுங்க. ஸோ இதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். என்ன சார் இது வெயில் அதிகங்கிறீங்க, மழை வராதா? மழையும் வரும், வெயிலுக்கு பின் மழை கண்டிப்பாக. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வருஷம் மார்ச் மாதமே காற்று சுழற்சிகள் அதிக அளவில் வரலாம். நம்ம தமிழகம் நோக்கி காற்று சுழற்சிகள், வளிமண்டல சுழற்சிகள், கீழடுக்கு சுழற்சிகள் நம்ம தமிழகம் மற்றும் இலங்கை அருகே வந்து மார்ச் மாதமே ஒரு அடைமழை காலம் போல், ஒரு மழைக்காலம் போ போல் இந்த ஆண்டு இந்த வருஷம் கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம். தொடர்ந்து தற்பொழுது காற்று சுழற்சிகள் உருவாகிட்டு தான் இருக்குது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து தெற்கு அந்தமான், சுமுத்ரா தீவு வரைக்கும் தொடர்ந்து உருவாகிட்டே இருக்குது. ஸோ ஆனால் இப்போ வந்து வராது, அந்த சுழற்சி இப்போ வந்து வர வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா உயர் அழுத்தங்கள் இடையூறுகள் வட இந்தியா, தமிழகம் முழுவதும் நீடிக்கிறது. ஸோ இதனால் இந்த உயர் அழுத்தங்கள் இந்த முழுவதும் நீடித்து மார்ச் மாதம் வந்த பிறகு கொஞ்சம் அப்படியே வடக்கு நோக்கி, தெற்கு நோக்கி வந்தது அப்படியே வடக்கு நோக்கி போகும். வடக்கு நோக்கி போச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? சிஸ்டம் தமிழகம் நோக்கி வரும். இப்போ அந்த இடையூறுகள் தெற்கு நோக்கி இருக்குது, இதனால தான் சிஸ்டம் வர முடியல. இதுவே அந்த இடையூறுகள் வடக்கு நோக்கி போச்சுன்னா சிஸ்டங்கள் என்ன ஆகும்? அது அப்படியே முன்னேற்றம் அடைந்து தமிழகம் நோக்கி வந்துடும். ஸோ இதுதான். எனவே கண்டிப்பாக இந்த ஆண்டு அதிகமான மழைப்பொழிவு இருக்குது, வெப்பநிலையும் பதிவாங்க. ஸோ இதை நான் வந்து சொல்லிக்கிறேன். அதே போல் விவசாயம் செய்யுங்க. இப்போ இப்போ வந்து விவசாயத்துக்கு எந்த ஒரு மழையும் பாதிக்காது. தொடர்ந்து உங்களுடைய விவசாய பணிகளை செய்யுங்க. எல்லாருமே கவனமாக இருங்க. இந்த ஆண்டு வெப்பநிலை அதிகமாக பதிவாகும், மழைப்பொழிவும் அதிகமாக பதிவாகும். நன்றி.